Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கர பரபரப்பாக செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். ஸோ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரகலா வந்துட்டு சாமுண்டீஸ்வரியோடைய கல்யாணத்தை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும். அந்த சாமுண்டீஸ்வரி இந்த கல்யாணம் நின்று போன அவமானத்தில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கு கூட போட்டு தொங்கிடணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் போட்டு சந்திரகலா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு துரத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு எல்லா பக்கமும் போயிட்டு மகேஷை தேடுறாரு. ஐயர் சொல்கிறாரு, டைம் ஆகிட்டு இருக்கு, மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, என்ன இன்னும் எங்கே போயிட்டாரு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வேறு வழியே இல்லாமல் கார்த்திக் சொல்கிறாரு, இவ மாப்பிள்ளையே காணும் மேடம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது கேட்டோன்னே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு ஷாக் ஆகிடுது. ஏன் எங்கே போனார் அவர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ட் அவர் எங்கே போனார்னு எனக்கு ஒன்றும் சரியாக தெரியல மேடம். ஆனால் மண்டபத்தில் எல்லா பக்கமும் அப்படியே வந்துட்டு அவரை காணோம், நாங்கள் எல்லா பக்கமும் தேடிட்டோம், இப்போ என்ன மேடம் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஐயர் சொல்கிறாரு, டைம் ஆகிட்டே போயிட்டு இருக்கு, ஸோ இப்போ நீங்கள் என்ன செய்யலான்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரில ஐயரே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே சிவனாண்டி எந்திரிச்சு, வேற என்ன செய்யறது, இந்த கல்யாணம் நின்று போச்சு சாமுண்டீஸ்வரி, நீ என்கிட்ட கெத்தா சவால் விட்டுட்டு வந்தியல்ல, இந்த கல்யாணம் நின்று போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லை சிவனாண்டி, ஒரு காலமும் இந்த கல்யாணம் நின்று போகாது, நான் நினைச்ச மாதிரி இந்த கல்யாணத்தை நடத்தி பார்க்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை சாமுண்டீஸ்வரி கூப்பிட்றாங்க. சொல்லுங்க மேடம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் பார்த்துக்கோங்க, இவன் தான் என் வீட்டு மாப்பிள்ளை, இவன் தான் ரேவதிக்கு புருஷனாக போறவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி சொல்றாங்க. கார்த்திக்கு பயங்கர அதிர்ச்சி, ரேவதிக்கு அதை விட பெரிய அதிர்ச்சி. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா இவன் தான் என் வீட்டு மாப்பிள்ளை, அவன் போனா என்ன, இவன் தான் என்னுடைய மாப்பிள்ளை, அவன் எங்க போடா ஓடி போயிட்டானா, அதை பத்தியெல்லாம் எனக்கு எந்த கவலையும் கிடையாது, இவன் எல்லா இடத்துலையும் எனக்காக சப்போர்ட் பண்ணியிருக்கான், இவனு எனக்கு மாப்பிள்ளை ஆகிறதுக்கு இவனுக்கு எல்லா தகுதியும் இருக்குது, இவன் தான் என் வீட்டு மாப்பிள்ளைன்னு சொன்னோன்னே அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி ஆகுது. அதோட மட்டும் இல்லாமல் பாட்டிக்கு செம்ம ஹாப்பி ஆகுது. என்ன முருகா, நம்ம நினச்சி கூட பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் தான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, கார்த்தி வந்துட்டு இல்லை மேடம் இது தப்பு, முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி இவன் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டான், நீ எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு மன்னிப்பு கேட்டு அசிங்கப்பட்டு தான் போக போற அப்படின்னு சொல்லி சிவனடியும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே சந்திரகலா வந்துட்டு, அக்கா நீங்க கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க அக்கா, பொண்ணோட வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க. நான் யோசிச்சுட்டேன் சந்திரா, இவன் தான் மாப்பிள்ளை, போய் உட்காரு கார்த்தி அப்படின்னா ஃபர்ஸ்ட் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு.